பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். I want revenge.
வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருநாபுரம் கிராமத்தில் ஸ்ரீ ராஜகோபால பிரசன்னசாமி திருக்கோயில் அறங்காவலராக 15 நாளைக்கு முன்னாடி என்னை நியமிச்சாங்க. அறங்காவலர் குழுவில் நான் ஒரு உறுப்பினர். அந்த அறங்காவலர் குழு வந்து தெய்வீக வழிபாட்டில் சிறப்பாக செயல்படணும்னு நினைச்சு இறங்கணும். என்னோட பேர் வந்து நர்கீஸ் கான். இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவன் சொல்லிட்டு நிறைய பேர் அவதூறு பரப்புனாங்க. நான் வந்து இந்து தான், இஸ்லாமியர்னு சொல்லி நிறைய வலைதளங்கள்ல பரப்பப்பட்டு இருக்குது. தயவுசெய்து அதை நிறுத்துங்க. அதுக்கு வந்து அறங்காவலர் துறை அதிகாரிகள்கிட்ட என்னோட ஸ்கூல் டிசி, என்னோட பாஸ்போர்ட்டு, என்னோட வகுப்பு சான்றிதழ் எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். நான் வந்து பிரசவத்தை பார்க்கும்போது எங்கள் அம்மா கிரிட்டிக்கலான பொசிஷனில் நான் இருக்கும்போது அதை காப்பாற்றின டாக்டரோட பேர் வந்து இஸ்லாமியர் பேர். உயிர் கொடுத்து காப்பாற்றினாங்கிற ஒரு நன்றி விசுவாசத்துக்காக அந்த டாக்டரோட பேரை வச்சிருக்காங்க. மற்றபடி வந்து நான் வந்து முற்றிலும் இந்து தான், இது மறுக்கப்படவில்லை. தயவுசெய்து இந்த அவதூறை வந்து இதுக்கப்புறம் பரப்பாதீங்க அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன்.
அட வெக்கம் கெட்டவங்களா, மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா, இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?